ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்கி உங்கள் விஜயகுமார் பேசுகின்றேன். அருளாளர்களே, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஜோதிட பாடத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஏற்கனவே டெஃபனிஷன், ஜோதிடம்னா என்ன அப்படின்ற அந்த குறிப்புகளை நம்ம பார்த்துட்டோம். இரண்டாவது பாடமாக இன்று நாம படிக்க போறோம். இதுல யுகங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு, வேத ஜோதிடம், ஜோதிடவியலின் முதல் நூலாசிரியர்கள் யார், இந்த மூன்று தலைப்பை மட்டும் பார்க்க போறோம். யுகங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நான்கு யுகங்கள் இருக்கு. கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்கள் இருக்கு. இந்த நான்கு யுகங்கள் தான் ரிப்பீட்டடா வர்றதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப கலியுகத்துல நம்ம இருக்கோம். கலியுகம் முடிந்து மறுபடி கிரேதாயுதம், திரேதாயுதம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு யுகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். இதுல இந்த யுகம் அப்படின்றது என்னவா அவங்க சொல்றாங்க அப்படின்னாக்கா, சூரியனும் சந்திரனும் அவிட்டத்தில் சஞ்சரிப்பது யுகம். சூரிய பகவானும் சந்திர பகவானும் அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்தால் ஒரு யுகம் வரும், பிரளயம் உண்டாகி ஒரு யுகம் புதியதாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வேத ஜோதிடம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, ஆதி காலத்துல வேத காலத்துல ஜோதிடத்தை பற்றி சொல்லி இருந்தாங்க. என்னென்ன வேதங்கள் நான்கு இருக்கு அப்படின்னாக்கா, ரிக்கு, யஜுர், சாமம், அதர்வனம்ன்றது நான்கு வேதம். இந்த வேதத்துல ஜோதிடத்தை பத்தி சொல்லி இருக்கானாக்கா சொல்லி இருக்கு. ஆனா ரிக்கு, யஜுர், அதர்வனத்துலதான் சொல்லி இருக்கு. சாம வேதத்துல ஜோதிடத்தை பற்றிய குறிப்புகள் கிடைக்கவில்லை. ஒன்னு எழுதலையா இல்லாட்டி எழுதி வச்சது கிடைக்கலையான்னு தெரியல. அதனால இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த சாம வேதத்துல ஜோதிடத்தை சார்ந்த குறிப்புகள் இல்லை அப்படின்றதுனால இந்த வேத ஜோதிடத்துல ரிக், யஜுர், அதர்வனத்துல மட்டும்தான் ஜோதிடத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கு. அதை தான் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜோதிடவியலின் முதல் நூலாசிரியர்கள் யாருங்க? இந்த நூலை முதல் முதல்ல எழுதுனது, ஜோதிடத்தை எழுதுனது யாருங்க அப்படின்னாக்கா, உலகத்தில் முதல் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய நிலையாக இருக்கக்கூடிய சூரியர், சூரிய பிதாமக, வியாச, வசிஷ்ட, அத்திரி, பராசர, கஷ்யப, நாரத, மரீசி, மனு, அங்கிரச, பிருகு இவர்கள் தான் ஜோதிடவியலின் முதல் நூலாசிரியர்களாக சொல்லப்படுது. இதோட இரண்டாம் பாடம் நிறைவடையுது. அடுத்த பாடத்தை இன்னொரு பதிவுல பார்ப்போம். நன்றி. ஓம் அகத்தீசாய நம.